Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. நிறுத்துங்க நிறுத்துங்க. ஹலோ மிஸ்டர், இப்போ நீங்கள் பேய்க்கு சேர்ந்துப்பீங்க. நீங்கெல்லாம் சாக விரும்பலைன்னா இதுக்கு மேலே போகாதீங்க. அங்கே ஒரு பேய் உலாவுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் அந்த பேயா? வாய மூடியா? பார்க்கவே பைத்தியம் மாட்டேங்க. மோரோவர் இந்த வில்லேஜஸ் இன்னும் இந்த மூட நம்பிக்கை தான் நம்புறாங்க. ஆ போகலாம், பாய். நிறுத்துங்க, நான் சொல்றதை கேளுங்க. நீங்கள் போன உயிரோட திரும்பி வர மாட்டீங்க. அந்த மனுஷன் ரியலி ஒரு மெண்டல் தான். நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயும் பேயை நம்புறாங்க. ஏய், என் கேர்ள் ஃப்ரெண்டோட என்ன பண்ற? நான் எதுவும் பண்ணல, அவ தான் பண்றா. அவ உன்னோட ஃப்ளர்ட் பண்றான்னு சொல்லணுமா? பை the வே, அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. கமோன்யா, நாங்களே இங்கே ஒரு டேட்டுக்காக வந்திருக்கோம். ஸோ ப்ராப்ளம்லாம் க்ரியேட் பண்ணாத. அடடா, கபாப்ஸ் டேஸ்டியாகவே இருக்கை. உங்க ஃப்ரெண்டுக்கு பணாஞ்சே இல்லை. I am so hungry. நீ என்ன சொல்ல வர? அதை நான் இப்போ செய்கிறேன். ஏய், யாருன்னு தெரியாமல் தப்பு பண்ணுற. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. வில்லேஜர் சொல்கிறது கரெக்டா. மனுஷங்களை சாப்பிட்றது தான் இவங்களை அட்டாக் பண்ணிக்கி. அந்த டைகர்ஸ் எங்களோட வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜங்கிளில் தான் இருக்கணும். டைகர்ஸ் இல்லை, பேய். ஏன்னா பேயா? இங்கே ஃபோர் டெட் பாடி இருக்கு. இதை தாண்டி வேற என்ன எவிடன்ஸ் வேணும்? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ராமன் நிற்கிற இடத்துல ராவணன் நிற்பான். ராவணனை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? ஆ, ராவணன் இந்த வேர்ல்டில் மிகப்பெரிய அரக்கன். பட் இன்னும் அந்த பேய்கள் நம்ம கரையில தான் இருக்கா? அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஏழு மண்டலத்தை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த டீமன்ஸ் படைப்புல ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கு. முழு பிரபஞ்சத்துலேயும் ஏழு மண்டலம் இருக்கு. பூமி சென்டர்ல இருக்கு. அதுக்கு கீழே மூணு சாம்ராஜ்யம் இருக்கு. அதுக்கு மேலே மூணு சாம்ராஜ்யம் இருக்கு. சொர்க்கம் பூமிக்கு மேலே இருக்கு. அங்கே குட் சோல்ஸ் தான் இருக்கும். அதை வைகுண்டம்னு சொல்லலாம். அதுக்கு மேலே கிளவுட்ஸ்ல அலைஞ்சு தெரிகிற ஏஞ்சல் சாம்ராஜ்யம் இருக்கு. அங்கே ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க. அதுக்கு மேலே காட்ஸ் த சாம்ராஜ்யம் இருக்கு. கிங் ஆஃப் காட், இந்திரன், எல்லா காட்ஸும் அங்கே தான் இருக்காங்க. கந்தர்வா அப்சராவும் இருக்காங்க. சென்டரில் தான் பூமி இருக்கு.
அவங்க அவங்களோட ஆக்ஷன்ஸை பொறுத்து தான் நல்லது பண்றவங்க ஹெவனுக்கு போவாங்க, கெட்டது பண்றவங்க பாதாளத்துல இருக்கிற அக்னியில எரிவாங்க. அது பூமிக்கு கீழே இருக்குது. அங்க தனவா ஈவில் ஸ்ப்ரெட்லாம் அலைஞ்சு தெரியும். அதுக்கு கீழே தான் பாம்புட சாம்ராஜ்யம் இருக்கு. அதுல வாசுகி, சங்கபால், சேஷநாகம், சங்கசூர், மகா பத்மா, வேற பாம்பெல்லாம் அங்கதான் இருக்கு. லாஸ்ட் தான் ரொம்ப கெட்டு போனது நரகம். இது எல்லாத்தையும் விட ஒஸ்டானது. அங்க பயங்கரமான குழிக்கும், தீ குழம்பிக்கும், கொதிக்கிற லாவாய்க்கும். அதுலதான் அவங்க வாழ்றாங்க. அவங்களா? அவங்கண்டா யாரு? அவங்க யாரையும் மயக்குற அளவுக்கு அழகாய்ப்பாங்க. அவங்க ரொம்ப மிஸ்ட்ரியா இருப்பாங்க. அவங்களால யாரையும் ஸ்பெல் பைண்ட் பண்ணலாம். அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிப்பாங்க. மவுண்டன்ஸை தூக்கி வீசுற அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிப்பாங்க. டைம் ஃபாலோவை சேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்க தான் பேய். பேய் சபிக்கப்பட்டது. காட்ஸ் வந்து டீமன்ஸை லாஸ்ட் வரைக்கும் நீங்க நரகத்துல தான் வாழணும்னு சபிச்சுக்காங்க. அவங்க இன்னும் அங்கேயே கஷ்டப்படுறாங்க. இதனால சில பேய்ங்க பூமியில வாழ்றதுல சக்சஸ் ஆயிட்டு. ஸோ அவங்க இன்னும் நம்ம கடையில தான் இருக்காங்க. அவங்க நம்ம கடையில இருந்தா ஏன் இப்போ வரைக்கும் மனுஷங்களை கொண்டு திங்கிறது இல்ல? இல்ல, எல்லா பேயும் கெட்டது இல்ல. நல்லது கெட்டதுன்னு டிஃப்ரென்ஸ் சொல்ற அளவுக்கு ஒரு பேய் இருந்துச்சு. அவர் ஹியூமன் பிளட்டை குடிக்கிறது இல்ல. அவர் தான் பால்கா. பல இயர்ஸ்க்கு முன்னாடி இந்தியா மண்டல கிராமத்துக்கு பக்கத்துல இந்திய மலைத்தொடர்ட காடுல வந்து பல்கா வந்து சிவபெருமானுக்கு தியானம் செஞ்சாரு. சிவபெருமானுக்கு மனுஷங்க, ஏஞ்சல்ஸ், பாம்பு, பேய்ங்கன்னெல்லாம் டிஃப்ரெண்ட் இல்லை. அவர் அவரோட பக்தர்ட பக்தி, தியானம் அதில் மட்டும் தான் அக்கறை காட்டுவாரு. ஏன் ராவணன் கூட சிவபெருமானை மகிழ்வித்து தான் அழியாத வரத்தை அடைஞ்சான். அந்த மாதிரி பல்காவும் சிவபெருமானை மகிழ்விச்சு ஆசி அந்திரம் வரம் கேட்டான். அவனுக்கு அந்த வெப்பன் மட்டும் கிடைச்சிட்டுன்னா அவன் இந்த ஏழு மண்டலத்துலயும் ரொம்ப பவர்ஃபுல்லா வேணா ஆவிடுவான். பல்காக்கு ஏன் ஆசி அஸ்திரம் வேணும்? பல மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி பேய் வந்து காட்ஸ் தெய்வீக சக்தியை பெற ட்ரை பண்ணிச்சு. அவங்களோட அக்கிரமத்தாலையும் பேராசையாலையும் தான் அவங்கள நரக சிறையிலேயே ஈக்கொண்டு சொல்லி சாபிச்சாங்க. பல்காவுக்கு மட்டும் அந்த ஆசி அஸ்திரம் கிடைச்சிட்டுன்னா இந்த எல்லா டீமன்ஸும் அதோட எல்லா பாவத்திலையும் சாபத்திலையும் விடுபட்டுரும். அவங்களுக்கு பூமிக்கு போகலாம், அவங்களுக்கு பிடிச்ச எங்க வேணாலும் போகலாம். அதுக்காக தான் பால்கா ராவ் பகலா தியானம் செஞ்சாரு. பட் அதை எல்லா டீமன்ஸும் விரும்பல. சில பேய்ங்க அதோட பேய் சக்தியால திருப்தி அடைஞ்சுது. What's the matter babe? நான் எதையோ பார்த்தேன். ஓ பல்லு ஃபர்ஸ்ட் காட்டினதா? யார் நீ? நான் உன்னை கொல்ல போறேங்கிறதால சொல்றேன். வேர்ல்டுல பல பீஸ்டிக்கு அது அனிமல்ஸை மட்டும்தான் திங்குதுன்னு மனுஷங்க நினைக்கிறாங்க. அனிமல்ஸோட எங்களை மாதிரி இனமும் திங்கிறது கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். நாங்க மனுஷங்க மாதிரி தான் இருப்போம். பட் நாங்க பேய். ஓ my God.
மேம், உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க. நீங்க வீட்டுக்கு போங்க. இனி இப்படிப்பட்ட பசங்க கூட சுத்தாதீங்க. ஆனா அது பேய். ஏன்னா நானும் ஒரு பேய். அவங்க பல்காட மகனுங்க. அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆனவங்க. அவங்கள ஒருத்தர் பேய் சக்தியால திருப்தி அடைஞ்சாரு. மத்தவர் அவட அப்பா மாதிரி ஆக விரும்பினாரு. நான் அவளை டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டேன். நீ என்ன ஸ்டாப் பண்ணுவியா? எங்க குலத்தின் ஒழுக்கமான பையா? ப்ரோ, நீ இன்னைக்கு மனுஷன் மாதிரி இருக்க, பேயா இல்ல. Help me, help me. பல்காக்கு மூணு பையங்க இருந்தாங்க. அவருக்கு யாரையும் அட்ராக்ட் பண்ற பர்சனாலிட்டி இருந்துச்சு. பல்காட மைண்ட் செட் மாதிரி தான் அவரோட மைண்ட் செட்டும் இருந்துச்சு. அந்த மூணு பிரதர்ஸ்லயும் இவர் தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாரு. என்ன பண்ற? இந்தா அவனை காப்பாத்த திரும்ப வந்துட்டீங்களா? அவன் ஏன் அவனை ஸ்டாப் பண்ணனாங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியும். ஆ, நாங்க டீமன்ஸ், நாங்க ஏன் மனுஷங்களை சாப்பிடக்கூடாது? எங்களோட லைஃபுக்காக எங்க அப்பா ப்ரேயர் பண்ண சொல்ல நீங்க எப்படி மனுஷங்களை சாப்பிடுவீங்க? அது அவருக்கு புரியல தானே? நீயா இங்க வருவேன்னு சொல்லல? அப்ப அவனை அடிக்கிறதுக்காக இங்க தனியாக கூட்டிட்டு வந்தீங்க. அந்த மிஸ்டேக்கை பண்ணதுக்கு தான் இந்த பஞ்ச். இந்த மிஸ்டேக்கை திரும்ப பண்ணக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இந்த பஞ்ச். எங்க அப்பாவுக்கு நாலு பிள்ளைங்க, அதுல மூணு பசங்க ஒரு பொண்ணு. நீ எங்க அப்பாவுக்கு எகென்ஸ்டா பண்ணுனா அவருக்கு இனி ஒரு பையன் இருக்க மாட்டாரு. இல்ல ப்ரோ, அவனை விடுங்க. நீங்க எப்பவும் அவன்ட சைட் தானே. எங்களை மாதிரி டீமன்ஸை நரகத்துல இருந்து காப்பாத்தி வெப்பன் எடுக்கிறதுக்கு தான் அப்பா தீவிரமா ப்ரேயர் பண்றாரு. அந்த காட்ஸ் நம்மளோட ரைட்ஸை அடையிறதுக்கு எலோ பண்ணணும்னு நீங்க உண்மையா நினைக்கிறீங்களா? எப்பவும் கிடையாது. நீங்க என்ன ரொம்ப அடிச்சிட்டீங்க ப்ரோ. அப்பா எல்லா டீமன்ஸையும் நரகத்துல இருந்து விடுவிக்க விரும்புறாரு. ஏன்னா அவன் செஞ்ச தவறுக்கு ஆல்ரெடி பனிஷ்மெண்ட் கிடைச்சிது. இப்போ அவருக்கு ஃப்ரீடம் கிடைக்க டிசர்வ் தான். ஸோ அவரோட தியானத்தை யாராலையும் அழிக்க நான் எலோ பண்ண மாட்டேன். எங்க அப்பாவுக்கு மட்டும் வெப்பன் கிடைச்சி சக்சஸ் ஆயிட்டா எங்களால மனுஷங்களையே சாப்பிட முடியாது. அவங்க அவங்களோட பிரதரையே விட்டு வைக்கல. நான் அவங்களோட சிஸ்டர் தானே. பட் நான் மட்டும் மனுஷங்களை சாப்பிட ட்ரை பண்ணட்டா அவங்க என்ன உயிரோட சாப்பிட்டுருவாங்க. என் அப்பாவுக்கு வெப்பன் கிடைச்சும் என்னதான் யூஸ்? நரகத்துல இருக்கிற டீமன்ஸை பூமிக்கு கொண்டு வந்து நல்ல மனுஷங்களை வாழ வைப்பாரு. அதனால என்னதான் பெனிஃபிட்? மனுஷங்க உலகத்துல வீக்கான லைஃபை வாழ்றதை விட பயம் இல்லாத டீமனா வாழ்றதே பெஸ்ட். அந்த டீமன்ஸ்க்கு வெப்பன் கிடைச்சுதா? அவரு ப்ரேயரை கம்ப்ளீட் பண்ணிட்டாரா? இல்ல, ஏழு மண்டலத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த பயம் இருந்துச்சு. அந்த டீமன்ஸ்க்கு மட்டும் வெப்பன் கிடைச்சிருந்தா என்ன நடக்கும்? அந்த பேய்ங்க நரகத்துல இருந்து பூமிக்கு வந்துச்சுன்னா என்ன செய்யும்? இப்படி பூமிக்கும் வானத்துக்கும் நடுவுல இந்த தேவலோகத்துல வாழ்ந்தவங்க அவங்கள நினைச்சு பயப்பட்டாங்க. அவங்க காட்ஸ்க்கு விருப்பமானவங்க. அதோட டீமன்ஸ் டே எதிரிங்க. டீமன்ஸ் நரகத்துல இருந்தாங்க. ஆனா ஏஞ்சல்ஸ் காட்ஸ்ட அன்பை பெற்றாங்க. அவங்களுக்கு இந்திரன் வேற காட்ஸ்ட பிளெஸிங்லாம் இருந்துச்சு.
நான் திகழூற்ற செய்தியோட உங்களை பார்க்க வந்திருக்கேன். அரக்க தவத்துல இருந்து எழுந்திருக்க போறாரு. அவர் உண்மையாவே வெப்பனை பெற போறாரு. ஏன்னா பால்காக்கு மட்டும் வெப்பன் கிடைச்சிட்டுன்னா பேயால யாரையும் வெல்ல முடியும். முழு பிரபஞ்சமும் அவங்களால தான் ஆளப்படும். அதுக்கப்புறம் பேய் நினைச்சதுன்னா எந்த சாம்ராஜ்யத்தையும் கைப்பற்றிடும். என்ன செய்வோம்? அவளுடைய தவத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணுவோம். நாம போலாம். இல்ல, நீங்க ரெண்டு பேரும் போக மாட்டீங்க, அவ போவா. பட் அவ மேரேஜ்லாம் பண்ணிக்க போறா. அவளை எப்படி அனுப்புறது? அரக்கண்ட தவத்தை கலைக்கணும். அதுக்காக கடவுளோட மண்டலத்திலேருந்து ஏஞ்சல் யாரையாச்சும் தான் அனுப்பணும். பேயை கொல்றது தேவ தூதரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்படின்னா எங்கள்ல ஒருத்தர் அனுப்புங்க. ஆனா அரச தேவதையை அனுப்பாதீங்க. அவங்க தான் வாரிசு, ஃபியூச்சர் குயின் வேற. இருளை கைப்பற்ற அழகு தேவையில்லை, வெளிச்சம் தான் தேவை. அது ஒருத்தர்ட்ட மட்டும்தான் இங்கே. அது என் மக ராஜ்பரி தேவலோகா. ஆமா, ஏன் என்ன கூப்பிட்டீங்க? நீங்க விரைவில் நம்ம சாம்ராஜ்யத்துல ராணியா முடிசூடப்படுவீங்க. ஆனா ராணியா இந்த ஒருத்தரோட கடமையை ஃபுல்ஃபில் பண்ணணும். வெற்றி அடைகிறது ஈஸி, ஆனா ஒருத்தரோட கடமையை ஃபுல்ஃபில் பண்றது தான் கஷ்டம். இளவரசி தேவலோகா, நீங்க பூமிக்கு போங்க. அங்க போய் உங்க பொறுப்பை ஃபுல்ஃபில் பண்ணுங்க. இளவரசி அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்ண பூமிக்கு அனுப்பப்பட்டா. ஒருத்தர் ஒருத்தரை நேசிச்ச அந்த ரெண்டு பிரதர்ஸ் லைஃபும் அப்ப மாற போகுதுன்னு தெரியல. ஒவ்வொரு இயர்ஸும் நான் இந்த கட்டுனதில தான் இருக்கணுமா? ஏன் ப்ரோ? ஏன்னா நம்ம அப்பா சிவபெருமான் மேல வச்சுக்கிற பக்திக்காக இந்த கட்டண மரபை தொடங்குனாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்ப நாம அந்த பாரம்பரியத்தை ஃபாலோ பண்றோம். Not a bad bro. இங்க வந்ததுலேருந்து கொஞ்சம் ஃபன்னா தான் இருக்கு. நீங்க ஏன் என்ன ஷாக் பண்றீங்க? எதை பத்தி? நீங்க மனுஷன் மாதிரியே இருக்கீங்க. இதை பார்த்தா அஸ்வத் என்னமோ லவ் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு டீமன் லவ் பண்ண சொல்ல அது ஃபயரை தான் உருவாக்கும். ஏன்னா இது சபிக்கப்பட்ட அன்பு. அதுதான் இருளாகற்ற ஒளியை கொண்டு வரும்.